கச்சத்தீவு இந்தியாவுக்குரியது, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்குரியது. காலம் காலமாக தமிழ்நாட்டு மக்கள் அந்த தீவில் அந்தோனியார் திருக்கோவிலில் நடைபெறுகிற விழாவில் பங்கேற்பது வழக்கம். ஆனால் அந்த தீவினை இந்திய அரசு அரசியல் காரணங்களுக்காக இலங்கைக்கு தாரை வார்த்ததை நாம் அறிவோம். அது ஒரு வரலாற்று பிழை. அதை சீர் செய்ய வேண்டும். கச்சத்தீவை மீட்டுத் தர வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த தீவில் இருந்து வருகிற நீண்டகால உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் அது குறித்து எந்த நிலைப்பாட்டையும் இதுவரையில் எடுக்கவில்லை என்பது வேதனைக்குரியது. இலங்கை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கூறியிருப்பது தமிழர்களுக்கு எதிரானது என்பதை விட இந்திய தேசத்திற்கு எதிரான ஒரு கருத்து. ஆகவே இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்தான் இதற்குரிய விளக்கத்தை தர வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வருகிற கலாச்சார உரிமையை மீட்டுத் தருவதற்கு இந்திய ஒன்றிய அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் தொடர்ந்து கொலை கொள்ளை சம்பவம் அதிகரிச்சுட்டே இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குன்னு எதிர்கட்சியெல்லாம் குற்றம் சாட்டுறாங்க. எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சியின் மீது வழக்கமாக முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களுள் குற்றச்சாட்டுகளுள் இதுவும் அடங்கும். அஜித்குமார் கொலையை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு ஒரு துணிச்சலான முடிவை எடுத்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாயாரை தொடர்பு கொண்டு வருத்தம் தெரிவித்தார். சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட்டிருக்கிறார். இந்த நடவடிக்கைகள் இந்த கடும் துயரத்திலும் சற்று ஆறுதலை தருகிறது.
ஆனாலும் எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதென்று இதிலும் அரசியல் அணுகுமுறைகளையே கையாளுகிறார்கள்.
ஓரணியில் தமிழ்நாடு வந்து திமுகவின் பலவீனத்தை காட்டுகிறதுன்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் திமுக எடுக்கிற நிலைப்பாடுகளுக்கெல்லாம் அவர் இது போன்ற கருத்துக்களை சொல்லி வருகிறார். அது அவருடைய பார்வை, அவருடைய அரசியல். அதை நாம் விமர்சிக்க முடியாது. திமுக முன்னெடுக்கிற முயற்சிகள் பொதுவானவையாக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குரியவையாக இருக்கிற போது அதை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இந்த கருத்து, ஓரணியில் தமிழ்நாடு யாருக்கு எதிராக என்ற கேள்வியை எழுப்புகிறது. தேசிய அளவிலான பார்வையுடன் கூடிய ஒரு கருத்தாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு எதிராக அல்லது அதிமுக கூட்டணிக்கு எதிராக என்பதை விட தேசிய அளவில் கல்விக்கு வழங்கக்கூடிய நிதியை கூட வழங்க மறுக்கிற பாஜக அரசை எதிர்க்க, அவர்களின் சனாதன செயல் திட்டத்தை முறியடிக்க, தமிழ்நாட்டுக்குள் சங் பரிவார அரசியல் எந்த வகையிலும் நுழையாமல் தடுக்க அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரள வேண்டும், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் திரள வேண்டும் என்கிற பொருளில் சொல்வதாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புரிந்து கொள்கிறது.
இந்தி கூட்டணி உருவானதுக்கு முக்கிய காரணம் நீங்க. அந்த இந்தி கூட்டணியோட தலைமை காங்கிரஸ் வந்து பாமகவை எங்க கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி கேட்கறாங்க. அதை பத்தி நீங்க
அதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் உரிய விளக்கத்தை அளித்துவிட்டார். அந்த பொருளில் நான் சொல்லவில்லை. நட்பு அடிப்படையில் மரியாதை நிமித்தமாகத்தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை நான் சந்தித்தேன். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் புதிதாக ஏதேனும் கட்சி சேருவதாக இருந்தால் அந்த முடிவை எடுக்கிற அதிகாரம் தமிழ்நாடு முதலமைச்சருக்குத்தான் உண்டு என்பதையும் தெளிவுபடுத்திவிட்டார். ஆகவே அதில் மேற்கொண்டு கருத்து சொல்ல எதுவும் இல்லை.
திமுக தலைமையோட அனுமதி இல்லாம அவர் போய் அங்க பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த கருத்தை அவர் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்படி பாமக வரும் பட்சத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவா?
இதுதான் மீண்டும் நீங்க ஒரு யூகமான கேள்விதான் சொல்றீங்க.
இந்த பாமக இரண்டாக இருக்கிறது.
திமுக
ஒரு அணி அதிமுகவுக்கும் ஒரு அணி திமுகவுக்கும் செல்கிற பட்சத்தில் விடுதலை சிறுத்தை நிலை
அந்த மாதிரி நிகழ வாய்ப்பே இல்லை. அப்பாவும் அம்மாவும் அப்பாவும் மகனும் ஒரு கட்டத்தில் ஒன்று சேருவார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். ஒரே பாமகவாகத்தான் தேர்தலை சந்திப்பார்கள் என்று நம்புகிறேன்.
நடிகர் விஜய் வந்து
ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பை ஒன்றிய அரசு வழங்கியது. ரொம்ப தாமதமாக எடப்பாடி அவர்களுக்கு இந்த பாதுகாப்பை ஒன்றிய அரசு வழங்குகிறது. என்றாலும் அவருடைய பாதுகாப்புக்காக ஒன்றிய அரசு எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாட்டை, நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.
இன்னைக்கு கூட வந்து எடப்பாடி வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய தினகரன் வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் முதல்வர் யாருங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம்னு சொல்றாரு.
அந்த கூட்டணியில் பெரிய கட்சி 65-66 எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற கட்சி அதிமுக தான். பெரிய வாக்கு வங்கியை கொண்டிருக்கிற கட்சி அதிமுக தான். அப்படி இருக்கிற போது முதலமைச்சர் யார் என்பதை தேர்தலுக்கு பிறகுதான் முடிவு செய்வோம் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது என்றால் எடப்பாடி அவர்கள்தான் இது குறித்து கருத்து சொல்ல வேண்டும். அதிலே நாம் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
பரந்தூர் விமான நிலையம் ஆணையரை வந்து முதல்ல சரியான ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிறார். இங்கேயே சொல்லியிருக்காரு. அங்கே உள்ள மக்கள் மீது வந்து முதல்ல வந்து அக்கறைப்படுறது இல்லை.
இந்த கேள்விக்கு நான் சென்னை விமான நிலையத்திலே பதில் சொல்லிட்டேன்.
நடிகர் விஜய் வந்து இப்போ திமுகவும் இல்லை பாஜக கூட்டணி இல்லைங்க, அதை பற்றி உங்க கருத்து?
இதுக்கும் அப்படியே பதில் சொல்லிட்டேன். மறுபடியும் வேணும்னா சொல்றேன்.
தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களாண்ணே?
அவர் திமுக, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளை மட்டுமே கொள்கை எதிரிகள் என்று அவர் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லவில்லை. விமர்சனமாக சில கருத்துக்களை சொன்னாலும் கூட அதிமுகவும் எங்கள் எதிரிதான், அதாவது கொள்கை பகைதான் என்று அறுதியிட்டு அவர் சொல்லவில்லை. அங்கே ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே திமுகவை ஆளுங்கட்சி என்கிற முறையிலே எதிர்க்கிறார், பாஜகவை தமிழர்களுக்கு விரோதமான கட்சி என்கிற அடிப்படையிலே எதிர்க்கிறார் என்று நாம் புரிந்து கொண்டாலும் அதிமுகவை தோழமை கட்சியாக பார்க்கிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு அவர்தான் விடை சொல்ல வேண்டும்.
சார், இப்ப அதிமுக பிஜேபியை கழட்டி விட்டுருச்சு கூட்டணியிலிருந்து அப்படின்னா தவெகவும் விசிகா எல்லாம் அதிமுக இணைந்து செயல்பட வாய்ப்பு.
இல்லை, நாம 10 மாசத்துக்கு முன்னாலே ஒரு யூகமான கேள்வியை எழுப்ப வேண்டாம். அந்த மாதிரி ஒரு நிலை வந்தால் அப்ப அந்த டைம்ல கேளுங்க, நான் சொல்றேன்.
மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே ஒன்று சேர்ந்திருக்காங்க. இந்தியக்கு எதிராக இங்க பெரிய அளவில் ஒரு கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? அடுத்த கட்ட நகர்வு சிவசேனாவை மீட்பதற்கான ஒரு நடவடிக்கையா கூட இது இருக்குமா?
பாஜக தான் சிவசேனாவை உடைத்தது. அவர்கள் கட்டுக்கோப்பாக இயங்கி வந்தார்கள். மகாராஷ்டிராவின் மிக முக்கியமான ஒரு அரசியல் சக்தியாக எழுச்சி பெற்றார்கள். மராட்டிய மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார்கள். மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை இரண்டாக மூன்றாக உடைப்பது பாஜகவின் அரசியல் தந்திரங்களுள் ஒன்று. வெறும் தேர்தல் ஆதாயத்துக்காக உடைக்கிறார்கள் என்பதை விட மொழிவழி தேசியம் ஒருபோதும் அவர்களுக்கு ஆகாது. மாநில உரிமைகள் பேசுகிற கட்சிகளை அவர்கள் வளரவிட மாட்டார்கள். அந்த அடிப்படையிலே மராட்டிய மாநிலத்தில் சிவசேனாவை இரண்டாக உடைத்தார்கள். காலம் தாழ்ந்தாவது அவர்கள் அதை உணர்ந்து ஒன்று சேர வேண்டும் என்று முன்வந்திருக்கிறார்கள் என்றால், உள்ளபடியே அந்த உணர்வோடு சேர்ந்திருந்தால் நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
Thank you.